ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். அமெரிக்கா சென்றிருக்கும் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கிஷோர் கே சுவாமி அவர்கள் கடுமையாக மரண கலாய் கலாய்ச்சிருக்காரு, கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காருன்னா, இங்கிருந்து ஆயிரத்தி சாரி பதினோராயிரத்தி நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அமெரிக்கா சென்று அங்கிருக்கும் சான் பிரான்சிஸ்கோ நகரில் உள்ள தியேட்டரில் vaazhai திரைப்படத்தை பார்த்து சமூக நீதியை நிலைநாட்டினார் நம்ம ஸ்டாலின். ஆனால் பாவம் அவரால் இங்கிருந்து ஒரு முன்னூத்தி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வேங்கை வயலுக்கு தான் போக முடியல அப்படின்னு நம்ம கிஷோர் கே சுவாமி அவர்கள் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மரண கலாய் கலாய்ச்சி அவர் வந்து அவருடைய பதிவை போட்டிருக்காரு. தொடர்ந்து நம்ம கிஷோர் கே சுவாமி அவர்கள் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிற இந்த நிலையில அமெரிக்காவில் சென்றிருக்கும் நம்ம ஸ்டாலின் அவர்கள் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் vaazhai திரைப்படத்தை பார்த்துவிட்டு பயங்கரமா ரொம்ப உணர்ச்சி வச பொங்குற அளவுல வந்து அந்த படத்தை வந்து நம்ம முதலமைச்சர் பாராட்டிருக்காரு. அதுக்கு மாரி செல்வராஜ் அவர்களுமே நன்றி சொல்லியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட ஒரு மக்கள் அங்க வேங்கை வயல்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அந்த தண்ணியில மலம் கலந்தது யாரு, அந்த மக்களை சந்திக்க இது வரைக்கும் திமுகலேருந்து யாரு அங்க போய் சந்திச்சாங்க ஒரு தலைவர்கள், இல்லை விடுதலை சிறுத்தையிலேருந்து திருமாவளவன் போய் சந்திச்சாரா, யாருமே அந்த மக்களை இதுவரை பார்க்கல. இந்த எலெக்ஷன்ல அவங்க அந்த தேர்தலே புறக்கணிச்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. ஆனா அந்த மக்கள் சொன்னாங்க, நாங்க ஓட்டு போட மாட்டோம், இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்ற வரைக்கும் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு ஒரு கிராமத்துல உள்ள அந்த மக்கள் அந்த அளவுக்கு வெறுத்து போய் அவங்களுடைய மனக்குமுறல்களை சொல்லியிருக்காங்க. ஆனா இதுவரை முதலமைச்சரோ இல்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இல்ல திருமாவளவனோ இல்ல எந்த அரசியல் கட்சி ஒடுக்கப்பட்டவர்களாக குரல் கொடுக்கக்கூடிய யாருமே அங்க போயிட்டு இது வரைக்கும் அந்த மக்களுக்கு ஆதரவா வந்து பேசல. ஆனா தற்போது மாரி செல்வராஜ் அவர்களுடைய படத்தை வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் பாராட்டி அவர் கவிதை மாதிரி எழுதி பாராட்டி போட்டிருக்காரு. அதற்கு கிஷோர் கே சுவாமி அவர்கள் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. பதினோராயிரம் கிலோமீட்டர் தள்ளி அமெரிக்கால போயிட்டு இந்த படத்தை பார்த்து பாராட்டுறீங்க, சமூக நீதி நிலைநாட்டுறீங்க, முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல உள்ள இந்த வேங்க வயலுக்கு உங்களால போட போக முடியலையே முதல்வரே அப்படின்ட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணி கலாய்ச்சிருக்காரு. கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you friends.